சொல்லி அவர்கள் நரகத்தில் மேல் தளத்தில், மேல் தரங்களில், மேல் தளத்தில் அவர்களுக்கு அந்த அதாபு கொடுக்கப்படும். அப்போ கீழே இருக்கக்கூடிய அதாபு மிகவும் மோசமானது, மேல் இருக்கக்கூடிய அதாபு மிகவும் லேசானது. ஆனால் அந்த லேசான அதாபு, அந்த சின்ன அதாபு எப்படிப்பட்டது? நேற்று அந்த ஹதீஸை நாங்கள் பார்த்திருந்தோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அபூ தாலிப் அவர்களுக்கு நெருப்பால் படைக்கப்பட்ட ஒரு செருப்பு அவர்களுக்கு கொடுக்கப்படும். அந்த செருப்பு போட்டவுடன் அவர்களுடைய தலையில் இருக்கக்கூடிய மூளை குதிக்கும். அவ்வளவு பயங்கரமாக அவர்களுக்கு மட்டும் கொடுக்கப்படக்கூடிய அந்த அதாபு. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இது நரகத்தில் இருக்கக்கூடிய அதாபுகளிலே மிகவும் லேசான அதாபு. மேல் தளத்தில் இருக்கக்கூடிய மக்களில் இவர்களுக்கு தான் அதிகமாக லேசான அதாபுகள் கொடுக்கப்படும். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் இன்னும் சில நபர்களும் இந்த மேல் தளத்தில் இருப்பார்கள். அப்ப கடைசி தளத்தில்